அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். Australia வில் போண்டின்ற ஒரு பீச்சில் நடந்த துப்பாக்கிச் சூடு, அந்த துப்பாக்கிச் சூடுக்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகள், குறிப்பாக பாகிஸ்தானை சார்ந்த நேஷனலிஸ்ட் ஒரு 2 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற பதிவை நம்ம Ravikumar Somu சேனலில் ரொம்ப தெளிவாக போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் என்ன? நேற்று இரவு அந்த 2 தீவிரவாதிகளோட வீட்டுக்கு நெருங்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க கைது பண்ணுறது மீன்ஸ் அவங்க வீடு சர்ச் பண்ணும்போது நிறைய அதிரடி தகவல்களும் அளித்திருக்கிறாங்க. அதெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, இஸ்ரேல் வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு, ஆஸ்திரேலியா பதிலுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்தடுத்த சம்பவங்கள் பெருசாக நடந்திருக்கு. இப்போ ஆஸ்திரேலியாவும் தொடர்ந்து அங்கே நெதர்லாண்டில் ஆம்ஸ்டர்டமில் பார்த்தோம்னா பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு கடந்த 2-3 நாட்களாகவே ஆன்டிசெமிஸ்டம் ஐரோப்பாவை தொடர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் நாடுகளில் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. வீடியோ பதிவெல்லாம் பார்த்தாவே, குறிப்பாக எப்போ இந்த ஹனுக்கா ஃபெஸ்டிவல்ஸ் அவங்க அனுசரிக்க ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்து ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை, நேற்று நிறைய நிகழ்வுகள் நடந்தது. அதை ஒன்று ஒன்றா நான் சொல்ல போனேன். அதற்கு முன்பு இந்த பதிவு, இது அந்த இறுதி நிமிட பதிவு. ஆஸ்திரேலியா அங்கே துப்பாக்கி சூடு நடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தரையோட தரையாக படுத்துக்கிட்டாங்க. நிறைய உயிர்கள் அதனால் வந்து காப்பாற்றப்பட்டது. யாரும் ஒரு மாதிரி பதற்றமாயிட்டு அவங்க பாட்டு எழுந்திரிச்சு ஒரு மாதிரி கூட்டத்தோடு கூட்டம் ஓடி இருந்தாங்கன்னா நிறைய இன்னும் இழப்புகள் அதிகமாக இருக்குன்றாங்க. இதுவே நேற்று வரைக்கும் 11ன்னாங்க, 12ன்னாங்க, இப்போ 16 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு இன்சிடெண்ட். நம்ம இந்தியாவில் நடந்த பகல்காம் தாக்குதலை நினைவுபடுத்துகிற மாதிரியான ஒரு தீவிரவாத தாக்குதல். ஏன்னா பகல்காமில் இதே மாதிரி தானே துப்பாக்கியோடு அவன் பாட்டு நுழைஞ்சி ஒரு பெரிய ஒரு பார்க்குக்குள்ளே அவன் பாட்டு துப்பாக்கி சூடு நடத்தினான். அது அந்த இன்சிடெண்ட்டை தான் நினைவுபடுத்துகிற மாதிரி இருந்தது. அதே போல் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அக்டோபர் 7ஆம் தேதி அங்கே இஸ்ரேலுக்குள்ளார ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல் நடந்தது. அங்கே உள்ள நுழைஞ்சு இந்த தாக்குதல். ஸோ இந்த தீவிரவாத தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ஈரான், கத்தார், சவுதி அரேபியா எல்லா இஸ்லாமிக் நாடுகளும் வந்து இந்த மாதிரியான தீவிரவாதத்தை ஒருபொழுதும் ஆதரிக்க முடியாது. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மிகப்பெரிய கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். அதுக்கப்புறம் என்ன ஒரு பிரதான ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்கன்னா, அந்த போண்டி மிச்ச தாக்கல் நடத்துறதுக்கு முன்பே 2 பெண் காவல் அதிகாரிங்க டோட்டலாகவே ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க. ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க எதிர்த்து அவங்களால சண்டை போடல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா, பெண் காவல் அதிகாரிகள் அவங்க அயர் தர குண்டு இது கன்னோடு வரான், எந்த அளவுக்கு எதிர்த்து சண்டை போட முடியும்னு தெரியல. அதனால் அவங்க ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க. அவங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி சம்பவத்தில் ஓரளவுக்கு எதிர்த்து போராடுவாங்க. பட் காவல்துறை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குரூப்பாக வரும்போது தான் பெருசாக அட்டாக் பண்ணுவாங்க. பட் அவங்க மீது பெரிய குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தாங்க. அந்த 2 பேரோட புகைப்படமும் பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது.
அது என்ன பண்ணுவாங்களோ இதுக்கப்புறம் அவங்க ஆஸ்திரேலியா அரசாங்கம் என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் அவங்க 2 பேரும் உள்ளே நுழையும் போது இரண்டு காவல் அதிகாரிகள் உள்ளே இருந்தாங்கன்னு சொன்னாங்க. இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் 2 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கான விசாரணையில் ஒருத்தன் பேர் வந்து நவீன் அக்ரம், 24 வயசு. அவனை தான் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவன் சொல்லியிருந்தோம். அவன் உயிரோடு கிடச்சிருக்கான், பட் அவனுமே கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தன் வந்து சஜித் அக்ரம், 50 வயசு, அவனோட அப்பா. அப்போ இந்த இன்சிடெண்ட்டை முழுக்க முழுக்க யார் நிகழ்த்தியது என்றால் அப்பன் பையன் 2 பேருமே இணைந்து பிளான் பண்ணி செயல்பட்டுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு ரெய்டு போன பதிவு கூட காட்டாங்க. அவங்க வீட்டில் ஃபேமிலியோடு இருக்காங்க. அவங்க எல்லாமே கையை தூக்கி சரண்டரான பதிவுமே பார்க்க முடியுது. இது இல்லாமல் 6 துப்பாக்கிக்கு வந்து லைசன்ஸ் கன் எல்லாமே லைசன்ஸ்டாக வாங்கியிருக்காங்க. இவங்க யாருன்னா பாகிஸ்தான்லேருந்து ஆஸ்திரேலியாவுக்குள்ளே வந்து இங்கே குடியுரிமை பெற்று அதுக்கப்புறம் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு ஆப்ரேஷன் வந்து ABC அப்படின்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டிகேட்டர், அதாவது ஜாயிண்ட் கவுண்டர் டெரரிசம் டீம்னு சொல்லுவாங்க, JCTTன்னு சொல்லுவாங்க. இணைந்து இந்த தீவிரவாத செயலை முழுமையாக நாங்கள் கண்டறிய போகிறோன்ற மாதிரி ஆஸ்திரேலியா தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. சிட்னியில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிட்னிக்கான ஜூஸ் லீடர் அவர் தான் உங்கள் தலைமை பொறுப்பில் இருந்தார். அவர் 3 மாதத்துக்கு முன்னாடி கூட ஸ்பெஷலாக கடிதம் ஒன்று எழுதினாராம். இந்த மாதிரி நாங்கள் எங்கே போனாலுமே எங்களுக்கான எதிர்ப்பு அலைகள் ரொம்ப கடுமையாக இருக்குது ஆஸ்திரேலியாவுக்குள்ளார, அதை நீங்கள் முறையாக தடுக்கணும்னு நாங்கள் பல முறை எச்சரித்தோம், எங்களை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இன்னும் ஒரு சில பதிவுகள் கூட பார்க்க முடிஞ்சுது. அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே இந்த போண்டி பீச்சில் வந்து 2 பேர் குதிரையோட ஃப்ளாகோட, அதாவது பாலஸ்தீன் ஃப்ளாகோட வந்துட்டு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை திட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு சில பதிவுகளுமே பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்தளவுக்கு ஆஸ்திரேலியாவுக்குள்ளார ஜூஸ் மக்கள் மீது இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு நிலை, அதாவது பாலஸ்தீன் ஆதரவாளர்களை சொல்கிறேன் நான், அந்த எதிர்ப்பு நிலை மிக கடுமையாக இருக்கிறது பார்க்க முடியுது. இவ்வளோ ஏன் இந்த இன்சிடென்ட் ஒரு பக்கம் நடந்தது, இன்னொரு இன்சிடென்ட் ஒரு பக்கம் நடந்தது. அவங்க பாட்டு கேமராவில் இதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்னு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்டு. அது இல்லாமல் அங்கே ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய விமான நிலையம், அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பதிவு கூட பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்காக காட்டுறேன்னா அட்டாச் பண்ணுறோம் பாருங்கள்.
Abu Bakr has arrived. Allahu Akbar! Allahu Akbar! Allahu Akbar! Free, free Palestine! Free, free! Free, free Palestine! Free, free! Free, free Palestine! Palestine to the sea! Palestine will be free!
From the river to the sea, Palestine will be free. From the river to the sea, Palestine will be free.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்புறம் அங்கே நார்மலாகவே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு 6 மந்த் இல்லை 4 மந்த்துக்கு முன்னாடி கூட பாலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டத்தில் ஐஎஸ்ஐஎஸ் ஃப்ளாக்லாம் இருந்தது. அது இல்லாமல் அந்த எதிர்ப்பு மனநிலைன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஆஸ்திரேலியாவில். அதற்கு இன்னும் அவங்க இஸ்ரேல் தரப்பில் என்ன வெளிப்படையான குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, நெதன்யாகு டீம்லேருந்து ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க அவங்க பாலஸ்தீனை ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணும்போது, அதாவது இந்த ஒரு கடிதம் இதை வந்து எப்போ அவங்க வெளியிட்டிருக்காங்கன்னா 21 செப்டம்பர் 2025 நாங்கள் முழுமையாக பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். உடனடியாக காசாவில் பிணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு பாலஸ்தீனம், அதாவது இரண்டு நாடு கொள்கையில் நாங்கள் ரொம்ப தெளிவாகவும் தீவிரமாகவும் திடகாத்திரமாகவும் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபுல் சப்போர்ட் இந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. வீடியோன்ற மாதிரிங்க லெட்டர் பதிவு. இந்த லெட்டர் பதிவு என்ன சொல்ல வராங்க இஸ்ரேல் தரப்பில் அப்படின்னா, இந்த ஒரு ஆதரவு மனநிலை என்பது வெளிப்படையாகவே நீங்கள் எங்களுக்கு எதிராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அல்பனீஸ் அவர்கள் வந்து இது நான் ஜியூஸ் மக்களாக பார்க்கல, ஆஸ்திரேலியன் மக்களாக பார்க்குறோம், எங்களுக்குள்ள எந்த பிரிவும்லாம் இல்லை, நாங்கள் ஆஸ்திரேலியன் மக்களாக பார்த்து இதற்கான முழுமையான நாங்கள் தீர்வு கண்டிப்பாக நாங்கள் கிடைப்போன்ற மாதிரி சொன்னாங்க. ஆஸ்திரேலியனுடைய எதிர்க்கட்சி தலைவர், குறிப்பாக அவங்க பேர் வந்து சசன் லே. சசன் லே என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இதுக்கான ஸ்டெப் வாட்டவர் என்னெல்லாம் எடுக்க முடியுமோ எடுத்து இதற்கான தனி சட்டம் ஏதாவது கொண்டு வர முடியுமா பார்லிமெண்ட்டில் அப்படின்ற மாதிரியும் வந்து நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்க்குறோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆஸ்திரேலியாவில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவ்வளோ சீக்கிரம் எதிரான சட்டங்களோ மற்ற ஏதோ கொண்டு வர முடியுமானா கொஞ்சம் ரேராங்க. ஏன்னா அங்கே இஸ்லாமிக் வாக்காளர்கள் வந்து என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் அங்கே பெரும்பாலுமாங்க. ரீசெண்டாக கூட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட இந்த ஒரு பதிவை நான் பார்த்தேன். நான் அவங்க பாலஸ்தீனத்தினுடைய ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய செனட்டர், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளர், நீங்கள் பாலஸ்தீன இரண்டு நாடுக்கான கொள்கையில் கொண்டு வரலாம், பாராளுமன்றத்தை எழிச்சிருவோம்ன்ற மாதிரிலாம் வெளிப்படையாக வீடியோ பதிவுலாம் கூட வெளியிட முடியுது வந்து பார்க்க முடிஞ்சது. அப்படின்னும் போது நம்ம வெளிப்படையாக என்ன சொல்லலாம்னா, இஸ்ரேல் நினைக்கிற மாதிரி முழுமையாக ஜியூஸை மட்டுமே பாதுகாக்கிற மாதிரி ஒரு சில சட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னா அது அங்கே இருக்கக்கூடிய அது அரசியல் கணக்குன்னு ஒன்று இருக்குது ஆஸ்திரேலியாவுக்குள்ளார. அதையெல்லாம் தாண்டி இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா அது முழுமையாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அது கொஞ்சம் ரேர் தான் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவில். ஆஸ்திரேலியா, யூகே இந்த இரண்டு நாடுகளும் வந்து இஸ்லாம் இஸ்லாம்னா அங்கே இஸ்லாம் மக்கள் ஃபுல்லாக இருக்காங்க. அங்கே எகெயின்ஸ்டாக அவங்களால எந்த சட்டத்தையும் அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்காங்க அங்கே. என்னென்னா இந்த ஒரு இதை வந்து தடுக்க முடியும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாம் கம்யூனிட்டி என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த தீவிரவாதத்தை நாங்கள் ஆதரிக்கலை அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க. அங்கே தடுக்கப்பட்ட, அதாவது துப்பாக்கி சூடு நடக்கும்போது தடுக்கப்பட்டது ஒரு இஸ்லாமியர் தான் அப்படின்னு நீங்கள் மறந்து விடக்கூடாது. இந்த இன்சிடெண்ட்டை வைத்து ஆஸ்திரேலியாவுக்குள்ளார ஒரு பிரிவினையை உருவாக்கக்கூடாதுன்றதையும் சொல்கிறாங்க. ஸோ எதிர்கட்சிகளும் வந்து அந்த பிரிவினை இல்லாமல் ஏதாவது சட்டங்களை கொண்டு வர முடியுமான்னு பார்க்குறாங்க. பட் ஆஸ்திரேலியானுடைய இஸ்ரேலினுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே என்ன கேட்குறாங்கன்னா, கம்ப்ளீட்டாக எகெயின்ஸ்டாக இருக்கணும், நீங்கள் பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு நிலைப்பாடு எடுத்தது தான் இவ்வளோ காரணம், நீங்கள் வந்து ஒடுக்க மிஸ் பண்ணிட்டீங்க, தொடர்ந்து எங்கள் மக்கள் மீது இந்த மாதிரி வெளியில் சின்ன சின்ன தாக்குதல்கள் வெளியே போகும்போதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது, அதை நீங்கள் தடுக்க தவறிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும்னு தான் சொல்கிறாங்க. அது வேணால் நம்ம உறுதியாக சொல்லலாம், இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமும் இதுக்கப்புறம் குறையுமானா கண்டிப்பாக குறையாது. இந்த பாலஸ்தீன ஆதரவாளர்களுடைய மனநிலை எப்படி இருக்காங்கன்னா, இஸ்ரேல் மக்களை பார்த்தாவே அடிக்கணுன்ற மனநிலை இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அது சமீப காலமாக இந்த நடக்கிற இன்சிடென்ட் ஃபுல்லாகவே அப்படி தான் தோணுது. நம்ம இதை மட்டும் நம்ம வெளிப்படையாக வைத்து சொல்லிட முடியாது. நேற்று பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டில் இந்த வீடியோ பதிவு பக்கத்தில் பாருங்கள், ஆம்ஸ்டர்டேமில் வந்து இந்த ஹனுகா ஃபெஸ்டிவலுக்கான ஒரு ஊர்வலமாக நடத்துகிறாங்க. திடீர்னு ஒரு ஆஃப்னன் குரூப்பு, யார் பாலஸ்தீன ஆதரவாளர் குரூப் உள்ள நுழைக்கிறாங்க. பயங்கரமான அடிதடி, மிக பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து ஓரளவுக்கு தடுத்துட்டாங்க. இல்லைன்னா இதுவுமே பெரிய இன்சிடெண்ட்டாக மாறி இருக்குன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அது பதிவுகள்லாம் பாருங்கள், அது ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, லண்டன்லேயும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டம், அதாவது இஸ்ரேலுக்கான போராட்டத்தை விட பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டம் வந்து மிக கடுமையாக இருக்குது. அதற்காக நம்ம பொத்தாம்பதிவாக போயிட்டு பாலஸ்தீன ஒட்டுமொத்த ஆதரவாளர் இதுக்காக இருக்காங்களான்னா, ஆனால் அவங்க அதுக்கான பிரெயின் வாஷ் வந்து ஈஸியாக மாறிடுறாங்கன்றதான் அவங்க ஒரு நிலைப்பாடு. சர்வசாதாரணமாக இப்போ ஒரு கூட்டத்துக்குள்ளே ஒவ்வொருத்தரும் எந்த மைண்ட் செட் இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு சிலர் வந்து ISIS கூடயே பிடிச்சிட்டு போகிறாங்கன்னும் போது அவங்களாம் வாட்சபிள் பர்சன்ஸ். ஆஸ்திரேலியாவுடைய உளவுத்துறையே வந்து ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களே, இந்த மாதிரி இன்சிடென்ட் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ட்டு. அது பர்டிகுலராக ISIS வந்து நிறைய லிங்க்டு இருக்குது, நிறைய மக்கள் ஊடுருவி இருக்கான்ற ஒரு தகவலுமே வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நம்ம கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கலாம், பாகிஸ்தான் எங்கே போனாலுமே தீவிரவாதத்தை வேரூன்றி வளர்த்துறாங்க, அந்த மனநிலையே அப்படிதான்றதுல நம்ம தொடர்ந்து பல பதிவுகள் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்கான பதிவுகள் சாட்சியாக கூட இதை எடுத்துக்கலாம். நம்ம இரண்டு பேருமே பாகிஸ்தானுடைய நேஷனல்ஸ். என்னதான் எங்கே போயிட்டு அவங்க குடியுரிமை வாங்கினாலுமே அந்த ஒரு இன்டென்ஷன் அவங்க உள்ளுக்குள்ளே இருந்து எப்படி வெளியே வருதுன்னு பார்த்தா நம்மளுக்கு தெளிவாக தெரியுதில்லை. துப்பாக்கியை தூக்கி தான் இதுக்கு தீர்வு காணணுன்ட்டு எப்படி அவங்க வந்து ஈஸியாக கன்வெர்ட் ஆகுறாங்கன்றதான் புரியல.
சர்வசாதாரணமாக இத்தனைக்கும் அவங்க பின்னாடி குடும்பங்கள் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நினைக்காம நம்ம இங்கே டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பு நிகழ்வு கூட பார்த்தல, எப்படி அவ்வளோ சீக்கிரம் ஒரு டாக்டர் படிச்சுட்டு சர்வசாதாரணமாக அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்க. அதுக்கு மனித வெடிகுண்டு தாக்குதலுக்கோ இதுக்கோ வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்களாம் கன்வின்ஸ் ஆகுறாங்கன்றதான் பெரிய ஒரு சோகமான விஷயம். அதனால தான் இவங்க பலவீனமே அதுவாக இருக்குமான்ற இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்க முடியுது. கன்வின்ஸ் பண்ணி துப்பாக்கி தூக்கி கொண்டு போய் சுடுறான். இவனுக்கு பின்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் ஒரு ISISனுடைய ஒரு மிக முக்கிய தலைவன் ஒருத்தனை கைது பண்ணாங்க. அவனுக்கும் இவனுக்கும் பெரிய லிங்க் இருக்குன்னு இப்போ சொல்கிறாங்க. அப்போ 6 மாசமா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அந்த இன்சிடென்ட்டு பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. சரி, பார்க்கலாம். அதுக்கப்புறம் தள்ளி இந்த பக்கம் அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக 3 இன்சிடென்ட்டுக்கு தனது நினைவு அஞ்சலின்னா அந்த ஆழ்ந்த வருத்தங்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒன்று, அவங்க நாட்டுக்குள்ளே நடந்த பிரவுன் யூனிவர்சிட்டிக்குள்ளே நடந்த தாக்குதல். இன்னொரு தாக்குதல் பார்த்தோன்னா ISIS தீவிரவாதிகளால் நடத்தப்பட்ட அந்த பால்மியாரா பகுதியில் நடந்த தாக்குதல் சிரியாவுக்குள்ளார. இன்னொரு இன்சிடென்ட் சொல்ல மறந்துட்டேன். சிரியாவுக்குள்ளார இடிலிப்ன்ற பகுதியில் 6 சிரியானுடைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் திடீர்னு மர்ம நபர்கள் உள்ள நுழைஞ்சு சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அப்போ அங்கே ஒரு ISIS தீவிரவாதிகளோட தாக்குதல்னு சிரியானுடைய அரசாங்கம் உறுதிப்படுத்துகிறாங்க. அப்போ சிரியாவுக்குள்ளார எங்கள் இராணுவத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலையும் தாண்டி சிரியா அரசாங்கத்தின் மீது, சிரியா அரசாங்க அதிகாரிகளின் மீது இது ISIS தீவிரவாதிகள் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்துறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது அதிகமான படைகளை மறுபடியும் உள்ள இறக்குறாங்க. சிரியா மறுபடியும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. முன்பு இருந்த அந்த அமைதி சூழ்நிலை இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. ஜுலானி அரசாங்கம் நாடு நாடாக போயிட்டு ஒரு அமைதி ஏற்பட்டு விட்டதுன்னு நினச்சாலுமே இப்போ எல்லா இடத்துலும் பறந்து விரிந்து இருக்காங்க. எடிலிப் அப்படின்ற ஒரு பகுதி இந்த கடைசியில் இருக்குது, இது அல்டனஃப்ன்ற பகுதி இந்த கடைசியில் இருக்குது. இங்கே ஒரு அட்டாக், அங்கே ஒரு அட்டாக்னா அப்போ பறந்து விரிந்து இருக்காங்கன்னு எடுத்துக்க முடியுதா? அதனால் ISIS நாங்கள் முழுமையாக ஒழிக்க போகிறோன்ற ஒரு வார்த்தையும், ஆன்டிசெமிஸ்டம் வந்து உலகம், அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான அந்த யூத மனநிலை என்பது ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொல்லிட்டு ஒருத்தர், அவர் பேர் என்னன்னா அகமத் அல் அகமத், அவர் இந்த ரொம்ப தீரமாக செயல்பட்டு போய் காப்பாற்றினார் இல்லையா? அவர் ஏஜ் வந்து 43, ஒரு ஃப்ரூட் வெண்டார் அவர். அவருக்கு பெரிய அளவுக்கான பாராட்டு. பாருங்க, அதுக்குள்ளார இன்னொரு கேம்ப் ஒன்று ரெடி பண்ணி அவருக்கு ஃபண்டிங் பாருங்க, 10 கோடி 20 கோடி சேர்ந்துருச்சு அவருக்கு. அதுக்குள்ளார ஒரு கேம்ப் ரெடி பண்ணி எந்தெந்த சைடு கேப்பில் ஃபண்டிங் வசூல் பண்ண முடியுமோ உடனே உடனே ஃபண்டிங்லாம் வசூல் பண்ணுறாங்கன்றது அவர் கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம இதே இன்சிடென்ட் நான் காசாவுக்குள்ளேயும் தான் சொல்கிறேன் நான். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃபண்டிங் வசூல் பண்ணாங்க. அவர் வீர தீர செயலை பாராட்டிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் அது பரவாயில்ல, காவல்துறையே 2 பெண் காவல்துறையே ஃப்ரீஸ் ஆகிட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. துப்பாக்கி சூடு காவல்துறை வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் கரெக்டாக போயிட்டு அந்த ஏஜ்டு பர்சனை வந்து பிடிச்சார் இல்லையா, அது பெரிய விஷயம்தான். ஸோ இது பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். இது இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நியூ இயர் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஐ மீன் ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான நியூ இயர் ஃபெஸ்டிவல் அப்படின்னா பாரிஸில் நடக்கிறது தான். எல்லா கேமராவும் கொண்டு போயிட்டு காட்டிடுவாங்க பாரிஸில். அந்த கடைசி நேரத்தில் வந்து கவுண்ட் பண்ணுவாங்க நியூ இயர் ஃபெஸ்டிவல். அது ஃபுல்லாக கேன்சல் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், எங்களால் இந்த இமிக்ரேஷன் தொல்லை வந்து தாங்க முடியல. இதான் முதல் முறையாக சொல்கிறாங்க பாரிஸில் வந்து இந்த நியூ இயர் செலிப்ரேஷனை வந்து கேன்சல் பண்ணதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா சேம் லைக் தான், இந்த இன்சிடெண்ட்டை மையமாக வச்சு தான். ஆக்சுவலாக முந்தா நேற்றே இந்த ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க ஃப்ரான்ஸில் இருந்து. அப்புறம் மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணுறேன்னு சொன்னாங்க. நேற்று ஆஸ்திரேலியா இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் வந்து ஐரோப்பாவே அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஐரோப்பா அந்த மனநிலைக்கு வந்து கொஞ்சம் இது எந்த வகையில் அவங்க தடுக்க போகிறாங்கன்னு தெரியல. வேரூன்றி உள்ள ஃபுல்லாக அப்படியே பரவி இருக்கு. இப்போ மைக்ரேஷன் மூலியமாக உள்ளே வந்திருக்காங்க இல்லையா, அகதிகள் மூலியமாக உள்ளே வந்தாங்க இல்லையா, இதெல்லாம் அவங்க எப்படி தடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த பதற்றம் எல்லா நாடுகளுக்குள்ளும், குறிப்பாக எங்கெல்லாம் அகதிகள் உள்ளே வந்திருக்காங்களோ எல்லா நாடுகளுக்குள்ளும் தொற்றி கொண்டிருக்கிறது. குறிப்பாக எல்லாத்தோட இப்போ யூகேவுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. யூகேல கண்டிப்பாக நடந்துடுமா அப்படின்ற ஒரு பதற்றம் கண்டிப்பாக தொற்றி விட்டது. அது என்ன, நேற்று நெதன்யாகு அவர்கள் பேசும்போது யூகேவும் ஒரு வார்த்தை குறிப்பிடுறாரு, யூகேவும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்ன்ற மாதிரியான ஒரு வார்த்தை வந்து குறிப்பிட்டிருந்தார். ஸோ அதுவும் ஒரு நோட்டபிள் கண்ட்ரின்ற மாதிரியான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு சொல்கிறேன் நான். இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட வந்தோம் அப்படின்னா, குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, தாய் வந்து கம்போடியா இரண்டு நாடுகள் ஃபோன் பண்ணி பேசிட்டேன், என் வழிக்கு வரல, let's make a deal, அவ்வளோதான், வரி விதிச்சிட வேண்டியது தான், இதுக்கப்புறம் நான் வரி விதிக்க சும்மாலாம் இருக்க மாட்டேனாரு. அப்போ தான் நினச்சேன் நான், இவங்க தானே சொன்னாங்க நான் வரி விதிக்கிறேன்னு சொன்ன உடனே பயந்துட்டு ஓடி வந்து வாரம் நிறுத்தினாங்கன்னு சொன்னாங்கல்ல. அப்போ ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நாட்டில் வந்து நாங்கள் நாட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து வார்த்தைகளை வந்து கரெக்டாக பேசணும். யாராக இருந்தாலும் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா அந்த வார்த்தைகள் உங்க நீ கரெக்டாக ரீச் பண்ணும். அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, let's make a deal, வரி குறைச்சிருவேன்னாவே பயந்துட்டு ஓடி வந்து எங்களை வந்து அடிபணிஞ்சு எங்ககிட்ட போர் நிறுத்துறேன்னு சொல்கிறாங்கன்னும் போது சின்ன ஆள் கூட மதிக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இந்தியா கிட்ட கூட இன்னொரு விஷயம் கூட சொல்ல முடியும். இப்போ அமெரிக்கானுடைய பெரிய டீம் இந்தியா கிட்ட வந்து இந்த அக்ரிமெண்ட் டீல் ட்ரேடு ஒப்பந்தம் வந்து ஏன் ஃபெயிலர் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? ஏதோ இவங்க மிரட்டினா நம்ம பயந்துடுவாங்கன்னு நினச்சி அந்த பழைய மனநிலையில் இருக்காங்கன்னா இல்லை, அவங்க முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கான அந்த ஃபார்ம் ப்ராடக்ட் இருக்குல்ல, சோயா பீன்ஸ்லேருந்து டைரி ப்ராடக்ட்லேருந்து எல்லாத்தையும் இந்தியாவுக்குள்ளே 0% வரியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இந்தியா ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, முடியவே முடியாதுன்றாங்க. பேச்சுவார்த்தை ஃபெயிலருங்க. இது வரைக்கும் அமெரிக்கா இந்த மாதிரி உள்ளே போந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஃபெயிலர் ஆகிற ஒரே நாடு இந்தியா தான். மற்ற எல்லா நாடுகிட்டையும் ஆல்மோஸ்ட் சீனா கிட்ட கூட ஓகே பண்ணிட்டாங்க அவங்க. ஆனால் இந்தியா கிட்ட இன்னுமே அவங்க ஓகே பண்ணவே முடியல, வந்து ஃபெயிலராக ரிட்டர்ன் போயிடுச்சு டீமு. இந்தியா இன்றைக்கும் தெளிவாக அதான் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்களோட பேச்சு தான், அந்த ஆதிக்க மனநிலையான பேச்சு தான். Let's make a deal, வரின்னு சொன்னேன் பயந்துட்டு ஓடி வந்து எல்லாம் டீல் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா அமைதியாக போகிற நாடு கூட ஒத்துக்க மாட்டாங்க, சின்ன குட்டி குட்டி நாடு. அதனால தான் மேபி அந்த ருவாண்டா டிஆர்சி காங்கோ இருக்குல்ல, அவங்க கூட மறுபடியும் அந்த வார் தொடங்குனதுக்கான காரணம் என்னன்னா, ஏதோ இவங்க சொன்னாவே நம்ம பயந்துக்கிட்டு போடுற மாதிரி ஒரு மனநிலையை அமெரிக்கா உருவாக்குறாங்களா, அது ரொம்ப தவறு. அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. யார்? தாய் அண்டு கம்போடியா. மறுபடியும் இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் தொடர்ந்தது அப்படின்னா, இதுக்கப்புறம் அமெரிக்கா உள்ளே வந்தது அப்படின்னா மூக்கை உடைச்சு போக போகிறாங்க. இந்தியா அமெரிக்காவோட பேச்சு சரி நீ என்னன்னாலும் பண்ணிக்கொண்ட ஒரு மனநிலை வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது இதுக்கப்புறம். ஏன்னா ட்ரம்ப்போட வார்த்தைகள் வந்து கரெக்டாக அவர் இல்லை அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சதில்லை. இன்னொரு இன்சிடென்ட்டு வெனிசுலா. வெனிசுலாவில் என்ன நடந்ததுன்னா, இப்போ அமெரிக்கா சாரி ப்ளூ பிரிண்ட்னு சொல்லிட்டு ஜெட் ப்ளூன்ற விமானம் மேலே போயிருக்குங்க. இவங்க அமெரிக்காவுடைய ரீஃபில் பண்ணுற போர் விமானம் சும்மா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் தான் இப்படி போதான், ஜஸ்ட் மிஸ் எல்லாம் ரெண்டும் மோதி இருக்குமா. அவங்க வார்னிங் எதுவுமே கொடுக்கல, ஜஸ்ட் மிஸ்ஸு. வெனிசுலாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 5 மைல் டிஸ்டன்ஸில் நாங்கள் தப்பிச்சிருக்கோம், இல்லைன்னா ஃபுல்லாக பயணிகள் விமானம் வந்து வெடித்து சிதறி இருக்கோன்றாங்க. ஒரு 150 பேர் பக்கம் பயணம் பண்ணதுன்றாங்க. அப்போ என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க அமெரிக்கா, அதில் எங்களுக்கு ட்ரக் வர மாதிரி இருந்தது, அதனால தான் அடிச்சிட்டோம்னு சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் மிஸ். ஏன்னா இவங்க அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கரீபியன் கடலில் தொடர்ந்து தாக்கல் நடத்துகிற எல்லா விஷயத்தையும் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து எங்கள் நாட்டுக்குள்ளே இப்போ போதைப் பொருள் வந்துட்டு இருக்கு, அதை தடுத்துட்டு இருக்கோன்றாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்காவில் போதைப் பொருளே இருக்காதான்ற கேள்வியோட பேச்சுவார்த்தை ஜெர்மனிக்குள்ளே போயிட்டு உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி இருக்கிறார்ல, பேச்சுவார்த்தை நடத்தினாங்கல்ல, 5 மணி நேரம் மிச்சர்லாம் எதுவுமே சாப்பிடல, ரொம்ப சீரியஸாக இருந்தது. டீயோட கப்பு ரொம்ப சூடாக இருந்தது, அந்த அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தை. வெறும் கப்பே ரொம்ப சூடாக இருந்ததான். 5 மணி நேர பேச்சுவார்த்தையில் ஃபைனலாக நாங்கள் நேட்டோவில் இணையலை அப்படின்ற ஒரு இது வந்து இறங்கி வந்திருக்கிறாராம் ஜெலன்ஸ்கி. இது வந்து பத்திரிகைகள் பெருமையாலாம் இறங்கி வந்திருக்காருன்னா இல்லை, மற்ற நாடுகள் ஒத்துக்கல. ஐரோப்பாவுக்குள்ளாரே பல பிளவுகள் இருக்குது. அவங்கள எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ண அமெரிக்கா எப்படி கன்வின்ஸ் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. அதனால் இவர் வந்து இறங்கி வந்துட்டாருனால மற்ற நாடுகள் ஒத்துக்கலன்றதை அவர் புரிஞ்சிருக்கிறார். எனக்கு வந்து செக்யூரிட்டி கேரண்டி கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாராம். மறுபடியும் இன்னைக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பின்லாந்து எல்லாமே கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்க, இல்லை இல்லை அந்த பேச்சுவார்த்தை வந்து அமைதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே அது இல்லாமல் உக்ரைன் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, கரெக்டாக டிசம்பரில் எலெக்ஷன் நடந்ததுங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் சிங்கிள் பைசா அவர் ரிலீஸ் பண்ணல. அதாவது அமெரிக்கா அந்த நீல கலர் இருக்குது பாருங்கள், கடைசியாக ரொம்ப ரொம்ப ஹைட்டாக இருக்குல்ல, அது வந்து பைடன் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, எந்த அளவுக்கு ஃபைனலாக ரிலீஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வரமோ வரலையோ. அதுக்கப்புறம் பாருங்கள் ட்ரம்ப் வந்து டைட் பண்ணிட்டாங்க. இப்போ உக்ரைனுடைய சூழ்நிலை என்னென்னா, ஃபண்டிங் பொசிஷன் ரொம்ப டைட்டாக இருக்குது. இவங்க இதுக்கப்புறமும் ரொம்ப இழுத்து பிடிச்சாங்கன்னா அது கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க அமெரிக்கா குறி வச்சிட்டாங்க. எப்போ ஜெலன்ஸ்கி வந்து எதிர்த்து பேசிட்டு போனாரோ அன்றைக்கி அவங்க குறி வச்சிட்டாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அப்புறம் ஐரோப்பாவில் இன்னொரு நிகழ்வு கூட நடந்தது.
சீனா வந்து ஐரோப்பாவை பார்த்து சிரிக்கிறாங்களாம். அப்புறம் இந்தியா வந்து கக்க பொக்க கெக்க பொக்கன்னு சிரிக்கிறாங்களாம். நாங்கள் ஏன்பா சிரிக்கிறோம் உங்களை பார்த்து அப்படின்னா, இந்த கார்பன் எமிஷன் இருக்குல்ல, கார்பன் எமிஷன் வந்து குளோபல் லெவலில் ஐரோப்பாவுடைய பர்சன்டேஜ் வெறும் 7 தானா. ஆனால் சீனா 30% தான், இந்தியாவும் அதுக்கு இணையாக இருக்கான். ஆனால் அவங்கெல்லாம் எடுக்காத நடவடிக்கை நீங்கள் இங்கே மிக கடுமையாக எடுக்கிறீங்க. ஒரு மாடு பாம்பு போட்டால் கூட நீங்கள் வரி விதிக்கிறீங்க. ஒரு கால்நடையை வளர்த்துறத கூட நீங்கள் வரி விதிக்கிறீங்க. இந்த மாதிரி மோசமான ஐரோப்பா நாடுகள் இந்த அளவுக்கு எங்களை வாட்டி வதைக்கிறேன்றாங்க. நேற்று கூட பிரான்ஸில் பெரிய போராட்டம், விவசாயிகளுக்கு எதிரான போராட்டம், எங்களை வந்து வாட்டி வதைக்கிறாங்க, இந்த மாதிரி புதிய சட்டங்கள் வந்து க்ரீன் எனர்ஜிக்கு எதிராக கொண்டு வந்து வாட்டி வதைக்கிறாங்கன்ற ஒரு போராட்டம் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. அது வேணால் கரெக்டு தான். ஐரோப்பா வந்து 7%க்கே ரொம்ப இந்த அளவுக்கு போட்டு தள்ளுறாங்களே, சீனா, இந்தியா, அது அமெரிக்காலாம் அப்போ எந்த அளவுக்கு விதிக்கணும்? அமெரிக்கா என்னன்னு கூட கண்டுக்கல அவங்களாம். சர்வசாதாரணமாக தெளிவாக சொல்கிறார், இதெல்லாம் ஒரு கான்ஸ்பிரசி தியரி, இந்த குளோபல் வார்மிங்கே கான்ஸ்பிரசி தியரி தான், அது எல்லா வருஷமும் நடக்கிற மழைப்பொழிவு தான், போங்க அந்த பக்கம் ஓரமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். வீடியோவோட கிளைமேக்ஸ், கிர்கிஸ்தானில் ஒரு அம்மா வந்து என்னுடைய வியாபாரம் தொழில் பெருகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு மந்திரவாதி மாதிரி அவங்ககிட்ட போயிருக்காங்க. அவன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அதாவது இறந்து புதைச்சிப்பாங்கல்ல, அந்த புதைக்கிற அந்த சமாதிக்கு பக்கத்தில் உங்களுடைய பணத்தை புதைச்சிட்டு அடுத்த நாள் வந்தீங்கன்னா உங்கள் பணம் வந்து டபுள் ஆகும், உங்கள் பணம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இந்த அம்மாவும் அதை கேள்விப்பட்டு ஃபஸ்ட்டு போய் புதைச்சிருக்கிறாங்க. அடுத்த நாள் பணம் காணோம். மூணாவது நாள் மூணாவது டைம் பண்ணும்போது தான் இவங்களுக்கு புத்தி வந்து போய் காவல்துறை கிட்ட கொடுத்தாங்களாம். எங்கள் கிர்கிஸ்தானில் $43,000 வந்து இழந்திருக்கிறாங்க. அதாவது பல லட்சங்களை வந்து இழந்திருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். நான் நினச்சேன் இங்கே தான் நம்மளை போட்டு இந்த ஏமாற்றி ஏமாற்றி மக்கள் இப்படி ஏமாந்துட்டு இருக்காங்கன்னா பாருங்கள், கிர்கிஸ்தானில் $43,000. அது என்ன ஒரு மனநிலையாக இருப்பாங்க. ஒரு இறந்த சமாதிக்குள்ள மண்ணுக்கடியில் அந்த பணம் புதைச்சி வச்சு அடுத்த நாள் டபுள் ஆகும்னு நினச்சி புதைச்சி வச்சுருக்காங்களே. முதல் டைம் நடக்கும்போதே நீங்கள் உஷாராக இருக்கணும். இல்லை இரண்டாவது டைமு நடக்கும்போது உஷார், மூன்றாவது டைம் போயிட்டு அதுவும் நீங்கள் பணம் கம்மியாக இருக்கிறனால காணாமல் போயிருக்கும், அதிகமாக போடுங்கன்னு சொல்லிட்டு $43,000ங்க. நினச்சி பாருங்க, எவ்வளோ பணத்தை இழந்துட்டு இன்றைக்கி போயிட்டு காவல்துறை கிட்ட இது கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னு சிரிப்பாக வந்தது. எந்த உலகத்தில் இருக்கீங்க, ஏமாளிகள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாந்துட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இந்த பதிவு முடிக்க நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.